Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவுதான் வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கத்துக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்த முன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவா சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும், நம்ம ஏன் கோபப்படணும், நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? ஒரு எக்ஸைட்டிங்கா இருப்பீங்க, ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்பீங்க. எல்லாருடைய மனசுலயும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வருஷமாவது ஒரு மாற்றம் ஏற்படுமா? பொதுவாகவே துலாம் ராசி அப்படின்னாலே எளிமையானவர்கள், யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நேருக்கு நேரா பேசக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, வெளியில ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள். அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நியாயம் நியாயம்தான்டா அப்படின்னு பேசக்கூடியவர்கள் என் அன்பு துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய நேர்மைக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஒரு பலன் கிடைக்குமா, பட்ட கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்க ராசிக்கு மூன்றாவது வீட்டுல இந்த ஆண்டு பிறக்குது. முக்கியமா மூன்றாவது வீட்டுல பிறக்கிறதுனால ரொம்ப துணிவு ஏற்படும், உங்க நடவடிக்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். இது வரைக்கும் பயந்து பயந்து ஒரு விஷயத்த செய்யாம இருந்திருப்பீங்க. இதுக்கு மேல துணிச்சலா அந்த முடிவை நீங்க எடுப்பீங்க. எதுக்குமே முதல்ல பயப்பட மாட்டீங்க. இதுக்கு மேல புதியவர்கள் அறிமுகமாகி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் இந்த வருஷம். அதுபோல மிக முக்கியமான ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்க, பணம் எங்கெல்லாம் தடைபட்டு கிடந்ததோ முடங்கி கிடந்ததோ வேணும்னே கொடுக்காம வச்சிருந்திருப்பாங்க, அந்த பணமெல்லாம் உங்களை தானா தேடி வரும். இதுக்கு மேல இந்த வருஷம் பணத்துக்காக நீங்க அலைந்து தெரிய வேண்டியதில்லை. அந்த பணம் தானா உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும். உங்கள் கடமையை நீங்க சரிவர செஞ்சீங்கன்னா போதும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறத மனசுல இந்த வருஷம் நீங்க வச்சுக்கோங்க. அது தானா வரும் அப்படிங்கறதான் அர்த்தம். வருங்காலத்துக்காக சேமிக்கணும் சேமிக்கணும் சேமிக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எல்லாம் செலவாயிட்டு இருந்திருக்கும். அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுங்க உங்களுடைய அதிபதி. சுக்கிரனா யாரு? சந்தோஷத்துக்காக எவ்வளவு கடன் வேணாலும் வாங்குறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். சந்தோஷம் தானே முக்கியம், காசு பணமா முக்கியம்? இந்த வயசுல அனுபவிக்காம எந்த வயசுல அனுபவிக்கிறது? ஆறு வயசுல ஆடாம அறுபது வயசுல ஆட முடியும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டவர்கள் என் அன்பு துலாம் ராசி நண்பர்களாக இருப்பீர்கள். ஒரு ஆடம்பர செலவாக இருந்தாலும் சரி, அத்தியாவசிய செலவாக இருந்தாலும் சரி, சந்தோஷத்துக்கு தான் முதலிடம். இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டு நாளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ரொம்ப நாளா ஆசைப்பட்டு ஏக்கப்பட்டு ஒரு தவிப்போட சில விஷயங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு நல்ல வீடு கட்டணும், பிரம்மாண்டமான வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அல்லது இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அல்லது இந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த ஊருக்கு போகணும், இந்த சுற்றுலா இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய பெரிய ஆசை, பெரிய கனவு இந்த வருஷம் நிறைவேற போகுது. சந்தோஷப்படுங்க. ஏன்னா இந்த வருஷம் எந்த அளவுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்களோ ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ரொம்ப நாளா வழக்குகள் இருந்திருக்கும், எதிரிகள் விளையாண்டுகிட்டு இருந்திருப்பாங்க, ரொம்ப அலட்சியப்படுத்தி இருப்பாங்க, எவ்வளவு ஒதுங்கி போனாலும் சீண்டி இருப்பாங்க. தானா அவர்களுக்குரிய அந்த எதிர்வினை உங்களால நடக்க போகுது. இதுக்கு மேல வழக்காக இருந்தாலும் சரி, வம்பாக இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, உங்க முன்னாடி நின்று இனிமே அவங்க பேச போறதில்லை. இந்த வருஷத்துல எதிரிக்கு சிம்ம சொப்பனமா இருக்க போறீங்க. எதிரி அப்படின்னா மனிதர்கள் மட்டுமல்ல, உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளுக்கும் நீங்க சிம்ம சொப்பனமா இருப்பீங்க. உங்களை பார்த்து அத்தனை பிரச்சனைகளும் மிரள போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் இந்த வருஷம் நல்லா இருக்கு. ஏன்னா தெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமா உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்குது. ஏன்னா செவ்வாய் பத்தாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பத்தாம் வீட்டுல இருந்தாலே என்ன நடக்கும்? பத்தாம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். செவ்வாய்னா போர்க்குணம் கொண்டவர். தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் உங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்காகவும் புகழுக்காகவும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த போறீங்க இந்த வருஷம். மிகப்பெரிய போராட்டம். ஆயிரம் யானைகள் எதிர்த்து வந்தாலும் ஒரு சிங்கமா எதிர்த்து நிற்பீங்க. தொழில வேலையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும், அதிரடி இருக்கும். செவ்வாய்னாலே போர் தளபதிங்க. பின்னாடி போர் புரியிற அரசன் இல்ல, முன் வரிசையில நிக்கிற போர் தளபதி. உங்களுடைய அந்த வேலை தொழிலை பத்தின ஒரு நாலேஜ் இருக்குல்ல, ஒரு தைரியம் இருக்குல்ல, இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு சவாலை எதிர்கொள்ள போகுது. எதுக்குமே தயங்க மாட்டீங்க. வர்றது வரட்டும், நான் இதை கண்டிப்பா செஞ்சே ஆவேன், இதை கண்டிப்பா ஆரம்பிச்சே தீருவேன், இதை கண்டிப்பா முடிச்சே தீருவேன், இந்த எல்லையை நான் தொடுவேன், இந்த குறிக்கோளை அடைவேன். இது எல்லாமே இந்த வருஷம் விடாப்பிடியாக நின்று சாதிச்சு காட்டுவீங்க. யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அரசியல்வாதியாக இருந்தாலும் அரசு துறையில யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவங்களுக்கும் பயப்படாம நின்று சாதிக்கக்கூடிய ஒரு வலிமையை இந்த ஆண்டு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கிறது. நம்புனா கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. நம்பல அப்படின்னா அடுத்த வருஷத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கணும். வந்தா வரட்டும், போனா போகட்டும், வந்தா மழை போனா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி எந்த அளவுக்கு அடிச்சு விளையாடுறீங்களோ, எந்த அளவுக்கு தைரியமா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்கள் பக்கம் இந்த வருஷம் உண்டு. அடுத்த ஒரு முக்கியமான சந்தோஷமான ஒரு விஷயம் கேட்டுக்குங்க, முடிஞ்சா முயற்சி பண்ணி பாருங்க. சொத்து இருக்குல்ல, சொத்து இது வரைக்கும் நீங்க இதை வாங்கினா தேவலாம், அதை வாங்கினா தேவலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இல்லைன்னா இதெல்லாம் நம்ம இந்த இடத்த வாங்க முடியுமா, இந்த நிலத்தை வாங்க முடியுமா, இந்த மனக்கட்டை வாங்க முடியுமா அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. எதை பார்த்து ஏக்கப்பட்டீங்களோ, எதை பார்த்து யோசிச்சிங்களோ முடியுமான்னு அப்படி அசால்ட்டா வாங்கி போட்டுருவீங்க இந்த வருஷம். ஏன்னா செவ்வாய் பத்தாம் வீட்டுல இருக்காரு, நல்லா சம்பாரிச்சு இடம் வாங்க போறீங்க. செவ்வாய் யாரு? சொத்துக்கு அதிபதி. அவர் தொழில இருக்காரு. தொழில் வருமானத்தை, லாபத்தை, வேலையில வரக்கூடிய சம்பளத்தை வச்சு இடம் வாங்க போறீங்க, சொத்து வாங்க போறீங்க. உண்மையா சந்தோஷப்படுங்க. தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. இந்த உலகத்துல நம்மளால முடியாது எதுவுமே இல்லை. துலாம் ராசி நண்பர்களால தோழிகளால முடியாது எதுவுமே இல்லை. உலகத்தை புரிஞ்சிக்காதவங்க தான் முடியாது முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு, மனுஷங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இன்பம்னா என்ன துன்பம்னா என்ன புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அப்படியே அசால்ட்டா அப்படி ஓரம் தள்ளிட்டு குப்பைகளை நம்ம எப்படி தள்ளுவோம் அந்த மாதிரி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு கடவுள் யாரு? முருகன். அந்த வேலவன் உங்க கூட இருக்கிறார். இந்த வருஷம் உங்க கூட இருக்காரு. வெற்றிவேல் வீரவேல். அப்படி வேலை எடுத்துட்டா அந்த வேல் மாதிரி ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நீங்க முன்னெடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் தீரும். பூர்வீக சொத்து எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா வந்து முடியும். இந்த வருஷம் கண்டிப்பா சொத்து சேர்க்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஸ்பெஷல் உண்டு. புது வீடு கட்ட போறீங்க. புது வீடுனா சும்மா இல்லைங்க, ஊருக்காரவங்க கேவலமா நினைச்சாங்களே அவங்கெல்லாம் வாயை பொளந்துக்கிட்டு பார்க்க போறாங்க. புது வீடு தான், புது வாகனம் தான், நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் தான், ஆடம்பரமான வாழ்க்கை தான். இவனுக்கு வந்த வாழ்வு இருக்கே அப்படின்னு ஊர்ல காண்டு பிடிச்சு போய் பேச போறாங்க. அதை நீங்க கண்டுக்காதீங்க. ஏன்னா சில பேருக்கு பிறக்கும் போதே சொத்து அதிகமா இருக்கும், பணக்கார குழந்தையா பிறப்பாங்க. சில பேருக்கு ஏழையாக பிறந்தாலும் முயற்சியினாலும் உழைப்பாலும் இழப்பாலும் வாழ்க்கையில முன்னேறி காட்டுவாங்க. அந்த மாதிரி தான் துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த வருஷம் சாதிச்சு காட்ட போறீங்க. அவமானப்படுத்தியவர்களுக்கும் ஒதுக்கியவர்களுக்கும் நிராகரிச்சவங்களுக்கும் சரியான பதிலடி நங்குன்னு மண்டையில கொட்டுறது மாதிரி கொட்ட போறீங்க. அடுத்தது சகோதர சகோதரிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க இந்த வருஷம். அதாவது புரிஞ்சுப்பாங்க, அண்ணன் தானே தம்பி தானே, ஏதோ பிரச்சனைகள் இருந்தது மன கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம நினைச்சது தப்பாயிடுச்சு, தப்பா இருக்குமோ அப்படின்னு உணர்ந்துப்பாங்க. அது மாதிரியான அமைப்பு கூட பிறந்தவங்களுடைய ஒத்தாசை ஒத்துழைப்பு உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. எவ்வளவு உழைச்சாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, குடும்பத்தினுடைய உதவி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அடிச்சு சொல்லலாம், குடும்பத்தினுடைய உதவி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்படி சாதிச்சவங்க இன்னைக்கு பல பேர். அப்ப உங்களுடைய துணை கணவனோ மனைவியோ, இது வரைக்கும் நம்முடைய கணவனால எதுவும் செய்ய முடியாது போல, நம்முடைய மனைவியால எதுவும் செய்ய முடியாது போல, அவ்வளவுதான் அவங்க மனசுக்குள்ளாரே நினைச்சிருப்பாங்க, பெரிய தத்தியா இருக்கே அப்படின்ட்டு. திடீர்னு நிமிர்ந்து வளர்ந்து நிக்க போறீங்க. வேற வடிவுல ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க, வேற மாதிரியா நிக்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா என் வீட்டுக்காரரா இது, என்னுடைய மனைவியா இது அப்படின்னு சொல்ல வைக்க போறீங்க. நான் நினைச்சே பார்க்கல, இந்த அளவுக்கு ஒரு திறமை உங்ககிட்ட இருக்குன்னு நான் நினைச்சு பார்க்கல, நானும் ஏனோ தானோ நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல வைக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, குடும்பத்துல மதிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க எது செஞ்சாலும் ஒரு நேரத்துல அது அவங்களுக்கு இனிச்சிருக்கும். ஆனா இன்னைக்கு வேலை இல்லாம, தொழில லாபம் இல்லாம, எங்க போனாலும் தோல்வியோட திரும்பி வரவங்களை அலட்சியப்படுத்தி இருப்பாங்க. இந்த வருஷம் இருக்க அவங்களுக்கு எல்லாருக்கும் பதில் சொல்ல போறீங்க.
வார்த்தைகளால இல்ல, உங்களுடைய செயல்களால. அது மட்டும் இல்லைங்க, குடும்ப உறவு இருக்குல்ல, கணவன் வழி உறவுகளோ அல்லது மனைவி வழி உறவுகளோ, தாய் வழியிலேயோ தந்தை வழியிலேயோ மதிப்பும் மரியாதை இல்லாம இருந்திருப்பீங்க. நீங்க போனா யாரோ வர்றது மாதிரி நினைச்சுக்குவாங்க, இது வரைக்கும் நினைச்சிருப்பாங்க. இல்லைன்னா கடன் கேட்க வந்திருக்காங்க போல அப்படின்னு மறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. ஏதாவது பணம் கேட்டவங்கள உதவிக்கு எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, இதெல்லாம் சொல்லி காட்டியிருப்பாங்க. இது வரைக்கும் அவமானப்படுத்தாத குறையா வெளிப்படையாவே சொல்லுவாங்க, வந்துட்டாயா வந்துட்டான். அவங்களுக்கெல்லாம் செம்ம அடி இந்த வருஷம் இருக்கு. வாழ்க்கை ஒரு வட்டம், ஒரே மாதிரியா இருக்காது, எனக்கும் காலம் வரும் அப்படின்னு ஒரு நேரத்துல சொல்லியிருப்பீங்களே, அந்த மாதிரியான காலம் இந்த காலம். இது வெறும் வாய் சவடால் இல்லைங்க, உங்களால முடியும், உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகுது, இந்தந்த விஷயத்தெல்லாம் நீங்க சாதிக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு சனி அஞ்சுல நிற்கும் போது பிறக்குது. ரொம்ப தெளிவா முடிவெடுப்பீங்க. எத்தனை குழப்பங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் தெளிவா முடிவெடுப்பீங்க. குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய கல்வி, உத்தியோகம், திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள், இதுல எதுவாக இருந்தாலும் சரி தெளிவா முடிவெடுத்து வெற்றி பெறுவீங்க. கொஞ்சம் தடை தாமதங்கள் வரும், அது இயற்கை அப்படின்னு எடுத்துப்பீங்க. எந்த ஒரு விஷயமுமே சரி, ஆரம்பிச்ச உடனே முடிஞ்சதுன்னா அதுல சுவாரஸ்யமா இருக்காது. ஒரு பரபரப்பா இருக்கணும், ஒரு எதிர்பார்ப்போட இருக்கணும், என்ன நடக்குமோங்கிற ஒரு தவிப்போட இருக்கணும். அங்கதான் வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமா இருக்கு. அப்படித்தான் இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். தடை ஏற்படுறது மாதிரி இருக்கும், உங்களோட முயற்சியினால வெற்றி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளை விட்டு பிடிங்க, ஒரே பிடியா பிடிக்காதீங்க. சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது குழந்தை பாக்கியம் மிக முக்கியமானது. எப்பொழுதுமே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், மருத்துவமனைக்கு போய் பாருங்க. ஏன்னா துலாம் ராசி அப்படின்னாலே சுக்கிரன் அதிபதி. அதனால பல பிரச்சனைகளை சிக்கியிருப்பீங்க, ஆண் பெண் பிரச்சனைகளை, அடுத்த துணை அந்த பிரச்சனை சிக்கியிருப்பீங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில குழந்தை பாக்கியம் லேட்டாகத்தான் அமையும். அதனால சோர்வு அடைஞ்சிடாம கண்டிப்பா உங்களாலேயும் முடியும், உங்களுக்கும் அந்த பாக்கியம் உண்டு. மருத்துவமனைக்கு போங்க, குறிப்பா முருகன் கோவிலுக்கு போங்க. கடைசியா ஒரு கோவில் சொல்றேன், உங்கள் ராசிக்குரிய கோவில். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கோவில், அங்க போயிட்டு வாங்க. இந்த புத்தாண்டு பனிரெண்டாம் வீட்டில் கேது இருக்கும்போது பிறக்குது. குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோட கண்டிப்பா போயிட்டு வரணும். ஏதாவது நேர்த்தி கடன் இருந்ததுன்னா செலுத்துங்க. பல தடைகள் உங்க வாழ்க்கையில உருவாகி இருக்கிறது, அதனால தான். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நேர்த்தி கடனை மட்டும் எப்பொழுதுமே வைக்காதீங்க. சொன்ன வார்த்தைப்படி, சொன்ன வாக்குப்படி முடிச்சிருங்க குலதெய்வ நேர்த்தி கடனை. அப்புறம் ராகு ஆறாம் வீட்டுல நிக்கிறார். எதிரிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பாத்தீங்களா, எதிரிகளால் தான் முக்கியமா ஆதாயம் உண்டு. எதிரிகளால் தான் நீங்க ஜெயிப்பீங்க. அப்ப எந்த அளவுக்கு எதிரிகள் உருவாகுறாங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வளர்ச்சி அதிகமா இருக்கும். அதனால பயப்படாதீங்க, தைரியமா கெத்தா நில்லுங்க. உங்களை எதிர்த்தே சில பேர் பெரிய ஆள் ஆயிடுவாங்க. கேஜிஎஃப்ல அந்த ஹீரோ சொல்லுவார், நான் எதிர்த்தவெல்லாம் டான் தான் அப்படின்னு. அந்த மாதிரி எதிரிகளால் பெரிய ஆதாயத்தை இந்த ஆண்டு நீங்க அடைவீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு துரோகம் பண்றாங்களோ, எதிர்க்கிறாங்களோ, உள்ளடி வேலை செய்யறாங்களோ, தடையை ஏற்படுத்துறாங்களோ, உங்களை பகைச்சிக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு அவர்களால் லாபம் உண்டு ஏதாவது ஒரு வகையில. இதை நீங்க உணர்வீங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த முக்கியமான விஷயத்த துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும் மனசுல வச்சுக்கிட்டு செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவரு ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச் பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்டா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு குளிச்சிடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்டா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க நான்கு வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரிச்ச விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்டா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்டாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம். இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட நம்ம நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அப்புறம் இனம் புரியாத கவலைகள், தன்னம்பிக்கை குறைபாடு இதெல்லாம் இருந்திருக்கும். இனிமேல்லாம் அது இருக்காது. ஒரு துணிவு வந்துடும். எதையும் செய்யலாம், எதையும் எதிர்க்கலாம், எதையுமே முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும். பெரிய பெரிய விஐபி வீட்டு விசேஷங்கள்லாம் கலந்துப்பீங்க.
விஐபிகளோட மீட்டிங் வச்சுப்பீங்க. அரசியல்வாதியாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வருஷம் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல பொறுப்பு பதவியெல்லாம் கிடைக்க போகுது. அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நேர்மைக்காகவே இந்த ஆண்டு பதவி உயர்வு உண்டு நூறு சதவிகிதம். இந்த ஆண்டு மட்டும் கொஞ்சம் தப்பு எதுவும் பண்ணிடாதீங்க. அரசு துறையில இருக்கிறவங்க முதல்ல கர்மக்காரகன் சனி கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார். சட்டத்துக்கு வேணா நீங்க பயப்படாம இருக்கலாம், சனி பகவானுக்கு கொஞ்ச நாவது பயப்படுங்க. நேர்மையா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு இந்த ஆண்டு கண்டிப்பா உண்டு. வியாபாரிகள்லாம் புது சிந்தனையினாலும் நல்ல அணுகுமுறையாலும் வாடிக்கையாளர்களை தக்க வச்சுப்பீங்க, அதிக வாடிக்கையாளர்களை உருவாக்கிப்பீங்க. அதான் வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. குடும்பத்துல பெரிய மகிழ்ச்சி உண்டு. கோடி கோடியா பணம் கொட்ட போகுது. சொத்து வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, ஆடம்பரமான வாகனம் வாங்க போறீங்க. வாழ்க்கைய அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த ஆண்டு தான். என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் புது புது முயற்சி எடுத்து பெரிய வெற்றியை பெற போறீங்க. அதுதான் நல்ல வேலை, பொருள் வரவு இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. அடுத்து நான் சொன்னல, துலாம் ராசி நண்பர்கள் எந்த கோவிலுக்கு போகலாம்? உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இந்த கோவிலுக்கு போனீங்களோ இல்லையோ, ஆனா இந்த வருஷம் கண்டிப்பா போயிட்டு வாங்க. எல்லா கோவிலையும் நீங்க போய் பார்ப்பீங்க, எல்லா தெய்வத்தையும் கோவில்ல போய். துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும் இங்க வருவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு தெய்வம் இந்த தெய்வம் தான். அதாவது உங்களது அதிபதி சுக்கிரன். சனி இந்த ராசியில உக்கிரம் அடைகிறார். அதனால வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு அவசியம் நீங்க போயிட்டு வாங்க. எங்கன்னா திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில், முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகனை வேண்டி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தடைகள் விலகும். குழந்தை தடையா இருக்கலாம், வேலை தடையாக இருக்கலாம், தொழில லாப தடையாக இருக்கலாம், பண தடையாக இருக்கலாம், பதவி உயர்வு தடையாக இருக்கலாம். இப்படி எந்த தடைகள் இருந்தாலும் விலகிடும். எத்தனை கோபம், மனக்குழப்பம், பிரச்சனை, குடும்ப பிரிவுகள், எதிர்ப்பு எல்லாத்தையும் அந்த வேலவன் பார்த்து கொள்வார். போயிட்டு வரீங்கன்னு வச்சுங்களேன், வரும்போது அந்த வேலையை உங்கள்கிட்ட கொடுத்து அனுப்புவார். அந்த ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியத்தை கூட அனுப்பி வைப்பார். அதை உணர்ந்து கொள்வீர்கள். உங்களுக்குள்ளார ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கோயிலிருந்து வெளியில வரும்போது உணர்வீங்க. கண்டிப்பா தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு, ஆபரணங்கள், பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோட தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்போதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால் இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா ஏழு வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி ஏழு வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள், அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போய் ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிடும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திற்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்துல ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு, தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களோட பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்ற இந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.